ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரூபிஸ் வீட்டு சமையலில் நம்ம சமையலை பற்றி பார்க்க போகிறது இல்லை. நம்ம வீட்டில் குட்டி மாடி தோட்டத்தில் என்னென்ன மரம் செடி கொடியெல்லாம் இருக்குது, என்னென்ன காய்கறியெல்லாம் நம்ம பிடுங்க போகிறோம், இப்போ வாங்க போய் பார்க்கலாம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே தக்காளி செடியில் ஒரு 3-4 கிலோ தக்காளி நம்ம பிடுங்கணும்.
பீக்கண்டா.
இப்போ செகண்ட் டைம் நம்ம தக்காளி அறுவடை பண்ணுறோம். மறுபடியும் ரெண்டாவது தடவை அறுவடை பண்ணுற தக்காளி எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க சாமி படங்களுக்கு பூ போடுறதுக்கு சங்குப்பூ செடி இருக்குது, மல்லிகைப்பூ செடி இருக்குது, நாட்டு துளசி செடி, கருந்துளசி செடியெல்லாம் நம்ம தோட்டத்தில் இருக்குது.
நான் அடுத்த செடியில் போய் பார்ப்போம். இந்த செடியிலே எவ்வளோ பிடிங்கியாச்சு. இங்கிட்ட ஒரு தக்காளி செடி இருக்குது, இதெல்லாம் பிடிக்கலாம். ஏற்கனவே நம்ம ஒரு தடவை தக்காளி வந்து ஒரு 3-4 கிலோ பிடுங்கி அறுவடை பண்ணியாச்சு. மறுபடியும் இந்த தக்காளி செடியில் எவ்வளோ தக்காளி வந்திருக்கு பார்க்கலாம். ரெண்டையும் பிடிங்க, ரெண்டுமே பிடிங்க. இந்த இது பூரா லைட்டாக மஞ்சள் கலராக இருப்பாங்க. இதெல்லாம் சீக்கிரமாக பழுத்துரும். இல்லை இது அது மாதிரி இருக்குது லைட்டாக. என்ன கொஞ்சம் பழுக்க விட்டோம்னா தக்காளி பழம் பூரா ஒரு மாதிரி அழுகல் மாதிரி ஆயிடுது. அதனால் இப்படி உதக்காய் அப்படிங்க நம்ம பழுக்க வச்சுக்கலாம் வீட்டில். இதுலேயே மிளகு தக்காளி செடியும் வருது. இது வருது, இதெல்லாம் மிளகு தக்காளி செடி.
மிளகு தக்காளி கீரை பிடிங்கி ஒரு நாளைக்கு சமையல் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பிடிங்கிறது எல்லாமே நாட்டு தக்காளி.
இப்போ நம்ம பிடிங்கிருக்க தக்காளி 1 கிலோ 1.5 கிலோ தக்காளி அளவில் இருக்கும்.
இந்த தக்காளிலாம் சூப்பராக இருக்குது. இந்த தக்காளி பாருங்கள், இந்த தக்காளி பாருங்கள், கொஞ்சம் பழுக்கவே கொஞ்சம் நெழுக்கு நெழுக்குன்னு இருக்குது. இது வந்து இன்னும் அவ்வளோ வேஸ்ட்டு தான். இப்போ இதெல்லாம் சீக்கிரமாக பழுத்துரும். இன்னும் 2-3 நாளில் இதெல்லாம் பழுத்துரும். இது பிடுங்கலாம். அது இருக்கட்டும். அது பக்கத்துலேயே பாருங்கள், சங்குப்பூ வெள்ளைப்பூ வந்திருக்கு. மாடி தோட்டத்தில் 2 தக்காளி செடியில் இவ்வளோ தக்காளி காயும் பழமும் அறுவடை பண்ணியிருக்கோம். இது பூரா நாட்டு தக்காளி.
இது 1 கிலோ தக்காளிக்கு மேலேயே இருக்கும்.
இதில் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்து முருங்கை மரத்தில் முருங்கைக்காய் பிடிக்கலாம். இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 17-18 காய் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முருங்கை மரத்தில் 28-30 முருங்கைக்காய் இருக்குது. அதில் நமக்கு தேவையான முருங்கைக்காய் மட்டும் பிடிக்கலாம். அதை பிடுங்க, அது நல்லா தரமாக இருக்குது. மேலே மேலே வச்சு பிடுங்க. மெல்ல மெல்ல கொப்பு விழுந்துற போகுது. முருங்கைக்காயில் வந்து நல்லா சதை பிடிச்சி குண்டு குண்டு நல்லா சூப்பராக இருக்குது முருங்கைக்காய். அது கூட இருக்கட்டும், ஒரு முருங்கை கூட போதும் போதும். இன்றைக்கி ஒரு முருங்கைக்காய் வீட்டில் ஏற்கனவே ஒரு முருங்கைக்காய் இருக்குது. முந்தானத்து பிடுங்க காய் முருங்கைக்காய் ஒன்று பிடிங்கிருக்கோம். தக்காளி பழமும் தக்காளி காயும் பிடிங்கிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளி அப்படின்னாலே இந்த மாதிரி நெளி நெளிவாக இருக்கும். இதுதான் நாட்டு தக்காளி. இதே பெங்களூர் தக்காளினா இது பூரா ரவுண்டாக இருக்கும், ப்ளெயினாக, அதாவது இந்த வரி வரி இல்லாமல் ஒரே மாதிரி உருண்டையாக இருக்கும். இப்படி வரி வரியாக இருந்துச்சுன்னா இது வந்து நாட்டு தக்காளி. இன்றைக்கி நம்ம வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் நாட்டு தக்காளி காயும் தக்காளி பழமும் பிடிங்கிருக்கோம். முருங்கை மரத்தில் முருங்கை காய் பிடிங்கிருக்கோம். பச்சை மிளகா செடியில் ஒரே ஒரு பச்சை மிளகா வந்துருக்கு, அதையும் பிடிங்கிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா வந்துருக்கு, அதையும் பிடிங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஒரு பச்சை மிளகா ஒன்று பிடிங்கிருக்கோம். காய் வந்து இந்த அளவுக்கு நம்ம பிடிங்கிருக்கோம். நம்ம மாடி தோட்டம் வந்து ரொம்ப பெரிய தோட்டம்லாம் கிடையாது. அந்த தோட்டத்தை இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த குட்டி மாடி தோட்டத்தில் என்னென்ன செடி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓமவல்லி செடி இருக்குது, கத்திரிக்காய் செடி இருக்குது. இதில் ஒரு கத்திரிக்காய் வந்துச்சு, ஏற்கனவே பிடிங்கியாச்சு. இப்போ பூ பூத்துருக்கு பாருங்கள். கத்திரிக்காய் செடியில் பூ பூத்துருக்கு. மிளகு தக்காளி செடி பாருங்கள், மிளகு தக்காளி பழம் வந்திருக்கு. இந்த பழத்தை நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிடுங்கி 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 சேர்த்து சேர்த்து வச்சு காய வச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம வத்த குழம்பு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சங்கு பூ செடி.
கருந்துளசி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
வாழை மரம் 3-4 மரம் இருக்குது என்கிட்ட. இப்போ இது ஒரு வாழை மரம். இப்போ இந்த வாழை இலை வந்து நம்ம பிடிங்கிக்கலாம் சாப்பாட்டுக்கு. எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வேறு எதுக்காக சாமி கும்பிட்றதுக்கு வாழை இலை தேவைப்பட்டா நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் தான் பிடுங்குவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து கோழி குண்டா இருந்துச்சு ஃபஸ்ட்டு. இப்போ இந்த கோழி குண்டில் பார்த்திங்கன்னா நாட்டு துளசி இருக்குது. இந்த அவரைக்காய் செடி ஒன்று வருது பாருங்கள். இது வந்து அவரைக்காய் செடி. சரி, பெருசாக வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே ஒரு வாழை மரம் இருக்குது பாருங்கள். இந்த வாழை இலையும் இன்றைக்கி பிடுங்க, இன்றைக்கி இல்லை நாளைக்கு பிடுங்கிக்கலாம். தக்காளி செடியில் இன்னும் தக்காளி காய் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நம்ம பிடுங்கிறது போக இன்னும் தக்காளி காய் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நிறைய தக்காளி காய் இருக்குது. மிச்சம் இருக்க தக்காளி காயெல்லாம் ஒரு 10 நாள் கழிச்சு பிடுங்கினோம்னா கொஞ்சம் பழுப்பாயிரும், இன்னும் கொஞ்சம் திரட்சியாகவும் வரும். பச்சை மிளகா செடியும் பூவெல்லாம் பூத்துருக்கு. பச்சை மிளகாய் வந்ததுக்கப்புறம் நம்ம பிடிங்கிக்கலாம். கத்திரிக்காய் செடி பாருங்கள். இப்போ தான் கத்திரிக்காய் செடியில் இங்கே ஒரு பூ பூத்துருக்கு. கத்திரிக்காய் செடியில் இந்த தட்டிலே பார்த்திங்கன்னா ஒரு 3-4 இருக்குது. இது பார்த்திங்கன்னா பிரண்டை. பிரண்டை கொடி பாருங்கள். இங்கே ஒரு பிரண்டை செடி வருது. இங்கே ஒன்று பிரண்டை செடி வருது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், பிரண்டை செடி இங்கே ஒன்று வருது. இந்த தக்காளி செடியிலையும் பார்த்தீங்கன்னா தக்காளி காய் இன்னும் நிறையா இருக்குது பாருங்கள். குட்டி குட்டியாக பெருசாகவும் இருக்குது, குட்டி இருக்குது. காய் ரொம்ப காயாக இருக்கிறதுனால சரி இன்னும் கொஞ்ச நாள் பழுக்கட்டும். இன்னும் தக்காளி காயெல்லாம் நிறையா இருக்குது. பட் தக்காளி காய் என்ன இருக்குது. இங்கே ஒரு வாழை மரம் இருக்குது பாருங்கள். வாழை மரம் இருக்குது. இங்கே ஒரு கத்திரிக்காய் செடி இருக்குது. ஏ புதினா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். புதினா குச்சியை வந்து நான் ஊண்டி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், புதினாவும் சூப்பராக வந்திருக்கு. அந்த குச்சியை மட்டும் நம்ம ஊண்டி வச்சுருந்தோம். அந்த குச்சிலையும் புதினா நல்லா சூப்பராக வந்திருக்கு. இங்கே ஒரு மிளகு தக்காளி செடி இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிளகு தக்காளி, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மிளகு தக்காளி செடி இருக்குது. இந்த இதுலேயும் மிளகு தக்காளி பழம்லாம் நிறையா இருக்குது. தெரியாமல் மிளகு தக்காளி செடி நிறையா இருக்குங்க. இதில் உள்ள பழத்தை பூரா பிடிங்கிக்கலாம். மிளகு தக்காளி பழத்தை பூரா பிடிங்கி பிடிங்கி சேர்த்து வச்சோம்னா அப்புறம் ஒரு நாளைக்கு வத்த குழம்பு வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் மிளகு தக்காளி செடியில் மிளகு தக்காளி வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். டெய்லி இந்த அளவுக்கு மிளகு தக்காளி வந்துடும். இந்த மிளகு தக்காளி குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வயிற்றுல இருக்க புண்ணுகளையெல்லாம் ஆற்றி நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல ஒரு சக்தியை கொடுக்குது. வாய் புண்ணு, வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா வெயிலில் காய வச்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். மிளகு தக்காளி பிடிங்கி பிடிங்கி நான் பாருங்கள் வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். இது இன்றைக்கி பிடுங்கின மிளகு தக்காளி. இதே இது கூடயே போட்டு காய போட்டுக்கலாம். பெரிய நெல்லிக்காய் வாங்கியிருந்தேன், அதையும் பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்து காய வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு நம்ம குழம்பு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வெயிலில் நல்லா காய. நம்ம வீட்டு குட்டி மாடி தோட்டத்தில் என்னென்ன செடி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.